ஹாய் நண்பா, நான் தான் உங்கள் kal Veeran. அதாவது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டம் ஓட்டுதல். அதாவது பார்த்தீங்கன்னா மட்டம் குழி ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த குழி ஓட்டுறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இருக்கிறதுலே வந்து குழி ஓட்டுறதுலேயே கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது கஷ்டமான வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலை தான். இந்த வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். அதாவது இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் குழி ஓட்டும் போது நாங்கள் எப்படி இருக்கோம், லாஸ்ட்டாக நாங்கள் குழி ஓட்டி முடித்த பிறகு நாங்கள் எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் லாஸ்ட்டு எண்டில் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதுக்கு நான் அடித்து விட்டுட்டு லாஸ்ட்டாக ஸ்ட்ரைட்டாக எடுத்த உடனே போய் பார்த்துறாதீங்க, முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த வேலை எந்த அளவுக்கு கஷ்டம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியும். இன்னும் எல்லாம் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தான் நினைக்கிறேன். அதாவது ஏகப்பட்ட சவுண்டாக இருந்துச்சுல்ல. ஒரு நிமிஷம் இந்த வீடியோவில் இந்த சவுண்டை கேட்குறதுக்கே உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இந்த சவுண்டை கேட்டுட்டு தான் தினமும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் குழி ஓட்டினோம். எப்படி சொல்கிறது, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கிடையாது. குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2-3 மணி நேரம் இந்த சவுண்டில் தான் நாங்கள் வேலை செய்யணும். இந்த குழி ஓட்டுற வேலையில் அந்த சவுண்டு மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சவுண்டு மட்டும் பிரச்சனை கிடையாது. அதுவும் இல்லாமல் அந்த குழி ஓட்டும் போது அந்த லாடு இருக்குது பார்த்தீங்களா, அது கட் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு காலுக்கு வந்துடும். காலுக்கு வந்த வேகத்தில் அது வந்து காலையே வந்து தொலை போட்டுரும். அதனால் வந்து குழி ஓட்டும் போது பார்த்திங்கன்னா எப்பயுமே பார்த்து கொஞ்சம் கவனமாக தான் செய்யணும். அப்படியே கவனமாக செஞ்சாலும் கண்டிப்பாக ஏதோ ஒரு நாள் அந்த விபரீதம் நடக்கும். அதுக்கு வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா குழி ஓட்டும் போது அந்த கல் துளைப்படும் போது அந்த துளை வழியாக வந்து கல் நிறையா துகள்கள் வந்து மேலே அடிக்கும். அது வந்து உடம்பு மேலே அடிச்சுன்னா கூட ஓரளவுக்கு வலி நார்மலாக தான் இருக்கும். ஆனால் கண் மேலே ஒவ்வொரு டைம் அடிக்கும் போது அந்த கல் அந்த கல் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா கண்ணில் போயிட்டு குத்திக்கும். அதை எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் நார் இது மாதிரி யூஸ் பண்ணி தான் அந்த கண்ணில் குத்தின கல்லை வந்து நாங்கள் ரிமூவ் பண்ணுவோம். ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா வேலையே செய்ய முடியாது, அந்தளவுக்கு அது கொடூரமான வலியாக இருக்கும். குழி ஓட்டுறது ஒரு சாதாரண விஷயம்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அதுவும் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, அதுவும் ரிஸ்க்கான விஷயந்தான்.
அநேகமா அது என் மண்டைக்கு தான் நேரம் ஆகிடும்.
என்ன நண்பா, நாங்கள் ரெண்டு பேரும் மேலேயே பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா மேலே வந்து மண் சருகலாக இருக்குது. அந்த மண் சரிஞ்சுன்னா மேலே இருக்க கல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மேலே விழுந்துடும். அதனால் வந்து நாங்கள் பயந்துக்கிட்டே வந்து நாங்கள் கொஞ்சம் வேலை செஞ்சோம். அதாவது பார்த்திங்கன்னா அது ஏன் தானாக அதே எப்பட்றா கீழே விழுகும் அப்படின்னு நினைப்பீங்க. அது தானானா விழுகாது. நாங்கள் கீழே குழி ஓட்டும் போது அந்த அதிர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே மேலே இருக்கிற கல் கீழே விழுந்துடும். அதனாலேயே வந்து அடிக்கடிக்கு மேலே பார்த்துட்டே நாங்கள் குழி ஓட்டியிருப்போம். ஏன்னா அது ஒரு கல் சின்னதாக ஒரு கல் வந்து கீழே விழுந்தாலும் கால் மேலேயே எங்கேயாச்சும் விழுந்துட்டாலும் கால் வந்து அப்படியே விரல் துண்டாக போயிடும். அந்தளவுக்கு கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான். பட் இருந்தாலும் கடைசி வரைக்கும் வந்து நாங்கள் அடிபடாமல் வேலை செஞ்சாச்சு.